புதிதாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி மிளகா தோட்டம் போட்டு மொதல் நாள் வந்து அதை மூடாக்கு போட்டு வச்சுட்டோம். மூடாக்கு போட்ட பின்னாடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்து தக்காளி வந்து எடுத்துடலாம். தக்காளி அந்த மூடாக்கு பூரா எடுத்துட்டோம்னா தக்காளி வந்து ரெண்டு அளவு விட்டு முண்டிரும். இந்த முன்ன இதை நம்ம வந்து எடுத்துட்டோம். எடுத்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கனால கோழி பூராமே நம்ம கண்டை பூரா கிளறிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி கிளறி வச்சுருக்கு. நல்லா ரெண்டு இலை விட்டு நல்லா தக்காளி இருந்துச்சு. இப்போ தக்காளி வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ கோழி கிளறனால இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சுற்றிலும் வந்து நம்ம வேலி அமைக்க போகிறோம். வீட்டுக்கிட்டே இருந்தாவே வேலி அமைக்கிறது நல்லது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிளகா கன்று வந்து அஞ்சாவது நாள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா. அந்த மூடாக்கு பூராத்தையும் அம்மா எடுத்துக்கிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வந்து பூரா மட்டையுமே எடுக்க ஆரம்பித்தாங்க, மூடாக்கு மட்டையை வந்து இப்போ அம்மா வந்து எடுத்துக்கிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் கம்பு ஊண்டிட்டோம். கம்பு ஊண்டின பின்னாடி சுற்றிலும் சேலை வச்சு தான் வேலி வரிறோம். கட்டும்போது கீழே வந்து நம்ம தரையை விட்டு அப்படியே கட்டணும். தரையிலேருந்து கோழி எதுவும் உள்ளுக்க முண்டி போகாத அளவுக்கு நம்ம விட்டு கட்டணும். அதே மேலே பூராமே கம்பு கம்புக்கு ஜாயிண்ட்டுக்கு பூராமே ஒரு ஒரு சுக்குலி வச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். சுக்குலி வந்து நல்லா சேலையிலேருந்து உருவாத அளவுக்கு நல்லா கட்டிக்கிறணும். அப்போ தான் நம்ம வாட்டுக்கு கட்டியிருந்தோம்னா லைட்டாக உருகிக்கிச்சுன்னா கீழே சேலை விழுந்துடும். அப்புறம் கோழி வந்து உள்ளுக்கு உழப்ப ஆரம்பிச்சிடும் மறுபடியும் வந்து. அதனால் நல்லா இறுக்கி கட்டிடணும் சேலையோடு சேர்த்து. சேலையிலேருந்து உருவாத அளவுக்கு நல்லா இறுக்க கட்டிடணும். அப்போ தான் அந்த முடிச்சு நல்லா போட்டால் தான் அந்த சேலையிலேருந்து அந்த கம் உருவாமல் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டி முடித்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கீழே பூராமே ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கா காற்றுக்கு வந்து நம்ம சேலை வந்து கீழே தூக்காத அளவுக்கு நான் செங்கற்களை வந்து அண்டம் கொடுத்துக்கிறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் கட்டி முடிச்சிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே ஆல்மோஸ்ட் எல்லா பக்கத்துமே கட்டிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி சுற்றிலும் கட்டின பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா தக்காளிக்கு மிளகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணும். எதனால ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சுறோம்னா தக்காளி வந்து வெயில் இப்போ ரொம்ப போகிறதுனால அந்த செடி வந்து வாடுற வாடாமல் இருக்கணும். லைட்டாக க வாடின மாதிரி ஆயிடுச்சாவே கண்டு பூரா சாக ஆரம்பிச்சிடும். அதனால் ரெண்டு நாளைக்கு ஈரம் இருக்கும்போதே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். கண்டும் மிளகா கண்டும் டே டூ வீடியோ பார்க்குறக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தமான சந்தேகம் இருந்தால் நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.